இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று திருமுழுக்கு யோவானின் திருப்பாடுகளின் நினைவை நினைவு கூறுகிறது. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வழியாக நீர் எவ்வளவோ அற்புதங்களை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறீர். இறைவா, புனித திருமுழுக்கு யோவானை எங்களுக்காக நீர் கொடுத்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவின் பெயரால் நாம் எல்லா வகையிலும் செல்வர்கள் ஆயிருக்கிறோம் என்றும், இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அனைத்து வகையான ஆசிர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம் என்று தெல்லம் தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஏரோது அரசன் இதோ அவனுடைய பிறந்த விழாவிலே பல விருந்தினர்களை அழைத்திருந்தார். அவர்கள் முன்னிலையிலே அவருடைய மகள் நடனமாடினார். அதனால் அவளுடைய மகள் எது கேட்டாலும் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். அவருடைய மகள் திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டார். பயந்தாலும் வாக்குறுதியின் பெயரில் திருமுழுக்கு யோவானை கொன்று அவருடைய தலையை ஒரு தட்டில் கொண்டு வந்தார். திருமுழுக்கு யோவான் உண்மைக்காக வாழ்ந்தவர், மக்களின் மனமாற்றத்திற்காக போதித்தவர், கடவுளுக்கு உகந்தவராக வாழ்ந்தவர். ஆனாலும் இதோ சாத்தானின் உந்துதலால் தூண்டப்பட்ட ஏரோது அரசன் மிகப்பெரிய தவற்றை செய்தான். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் நாங்களும் திருமுழுக்கு யோவானை பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் நம் வாழ்க்கையில் இருக்கிற தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். உடல் நோய் தீரவும் கஷ்டங்கள் தீரவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.